வணக்கம், welcome to elementary student channel. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே ஷுட்டு வச்சு பார்த்துருக்கோம். இப்போ சென்டென்ஸ் பாருங்களேன். நீ சமைக்க வேண்டும், நீ சமைத்து இருக்க வேண்டும். இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் ஏதாவது இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லை இல்லைன்னு நினைக்கிறீங்களா? சமைக்க வேண்டும், இது சமைத்து இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம். இது சமைக்க வேண்டும்ங்கிறது ப்ரெசண்ட்டில் சொல்லலாம், இல்லை ஃப்யூச்சரில் சொல்லலாம். ஓகே, இதை தான் நம்ம ஷுட்டு வச்சு பார்த்தோம். You first யார் வரணும்? சப்ஜெக்ட். சப்ஜெக்ட்டுக்கு அடுத்தது should. You should. Okay, you should cook. You should cook அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ சமைக்க வேண்டும் அப்படின்னு அர்த்தம். ஓகே, ஆனால் இங்கே பாருங்கள், நீ சமைத்து இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த சென்டென்ஸுக்கும் இந்த சென்டென்ஸுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது, நல்லா கவனிங்க. இது சமைக்க வேண்டும்ங்கிறது ப்ரெசண்ட்டில் இப்பையும் சொல்லலாம், இல்லை இனிமேல் ஃப்யூச்சரை குறிக்கக்கூடிய சென்டென்ஸாகவும் இது இருக்கலாம். அடுத்து வர சென்டென்ஸை பொறுத்து தான் இது நம்ம எந்த டென்ஸில் இருக்குங்கிறத நம்ம முடிவு பண்ண முடியும். ஓகேவா? எந்த டென்ஸை சொல்லுது அப்படிங்கிறது. ஆனால் இது பாருங்கள், சமைத்து இருக்க வேண்டும் அப்படின்னா இப்போ ஏற்கனவே ஒரு விஷயம் நீ செஞ்சு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம், அப்படி தானே? அப்போ இது வந்து பாஸ்டில் ஒரு விஷயம் செய்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் செஞ்சாங்களா? இல்லை. செய்யலைங்கிறதுனால தான் நீ அதை செஞ்சுருக்கணும், நீ அதை பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இதை எப்படி சொல்லலாங்கிறத நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாஸ்டில் ஒரு விஷயத்த நீ பண்ணியிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது பாருங்கள். சப்ஜெக்ட், எனி சப்ஜெக்ட், எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் சேம் தான். சப்ஜெக்டு அது கூட should, should have use பண்ண போகிறோம். பாஸ்டில் ஒரு விஷயத்தை நீ பண்ணியிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஷுட்டு மட்டும் போடாமல் should have போடுறோம். ஷுட்டு போட்டிங்கன்னா அது ப்ரெசண்ட்டு ஃப்யூச்சரை குறிக்கிற மாதிரி ஆகிடும். Should have போடுறோம். ஷுட்டோட have, subject plus should have plus verb 3. இதுதாங்க இதனுடைய ஸ்ட்ரக்சர். ஓகேவா? இப்போ இதுபடி பாருங்கள், நீ சமைத்து இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அந்த இடத்துல யார் subject? You. Very good. You போட்டோமா? சப்ஜெக்டுக்கு அடுத்தது should have.
You should have, நீ என்ன பண்ணியிருக்கணும்? சமைக்கணும். அதுதானே வேர்பு. இப்போ பாருங்கள், வேர்ப் 3 போடணும். Cook verb 1, cooked verb 2, verb 3யும் இதே தான். ஓகே, அப்போ வேர்ப் 3 ஃபார்மை இங்கே நம்ம ஆட் பண்ண போகிறோம். You should have cooked. பாஸ்டில் ஒரு விஷயம் நீ செஞ்சுருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அவங்க செய்யலை, செய்யாதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், நீ சமைச்சிருக்கணும். இப்போ நம்ம இருக்கோம்னு வச்சிங்களேன். இப்போ நம்ம வீட்டுக்காரர் வெளில இருக்கிறாரு. நம்ம பிள்ளைங்களுக்கு ஏதோ ஒரு வேளை நம்ம வேறு ஒரு வேலையாக நம்ம சமைச்சு கொடுத்துருக்காம கூட இருந்திருக்கலாம். குழந்த அழுதுருக்கலாம். அவங்க அப்பா வந்தோடனே என்ன சொல்லும்? அப்பா, நேற்று அம்மா எனக்கு சமைக்கவே இல்லைப்பா, எனக்கு சாப்பாடு கொடுக்கவே இல்லைப்பா அப்படின்னு பிள்ளைங்க சொல்லுவாங்க. அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க? நீ சமைச்சிருக்கணும், குழந்த அழுதுருக்குல பசியில், அப்போ அவன் அழுவுறதுக்கு முன்னாடி நீ என்ன செஞ்சுருக்கணும்? சமைச்சிருக்கணும். அப்போ அந்த இடத்துல நம்ம சமைச்சோமா? நோ, சமைக்கலை. அப்போ அந்த செயல் நடக்கலைங்கிறத தான் நீ அந்த வேலையை செஞ்சுருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா? இப்போ should have வந்து பாஸ்டில் ஒரு விஷயத்தை செஞ்சிருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு சஜஷன் கொடுக்குறோம் இல்லைங்களா? சஜஷன், ரெக்ரெட்டு, அதாவது ரெக்ரெட்னா வருத்தம் தெரிவிக்கிறது. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம இந்த should ஹாவை பயன்படுத்திக்கலாம். You should have cooked earlier. நீ என்ன செஞ்சுக்கணும்? சீக்கிரமாகவே நீனு சமைச்சிருக்கணும் ஏர்லியர் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இதை சேர்த்தாலும் சேர்க்கலாம், சேர்க்கலனாலும் அதை மட்டும் வேணாலும் சொல்லிக்கலாம். You should have cooked, நீ சமைச்சிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பார்க்கலாங்களா? இப்போ நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். நீ எனக்கு கால் பண்ணியிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம். இது எல்லாமே பாஸ்டில் ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இது பயன்படுத்துகிறோம். இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம பஸ் ஸ்டாப்பில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்போம், நம்ம வந்திருப்போம், நம்ம வீட்டுக்காரர் நம்மளை பிக்கப் பண்ணுறதுக்கு வந்திருப்பார் அப்படின்னு நினச்சி நம்ம வந்திருப்போம். அவர் வந்திருக்கவே மாட்டார். வீட்டில் வந்து நம்ம என்ன செய்வோம்? சண்டை பிடிப்போம் இல்லைங்களா? அப்போ அவர் என்ன சொல்லுவார்? நீ எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கணும், நீ எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்போ நம்ம அந்த இடத்துல ஃபோன் பண்ணணுமா அவருக்கு? நோ, அந்த செயல் நடக்கலை, இருந்தாலும் நீ அந்த வேலையை செஞ்சுருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஓகேவா? இப்போ பாருங்கள், நீ எனக்கு கால் பண்ணியிருக்க வேண்டும். இந்த இடத்துல யார் சப்ஜெக்டு? You. Very good. சப்ஜெக்டுக்கு அடுத்தது should have.
எந்த சுச்சுவேஷனில் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. பாஸ்டில் ஒரு விஷயம் நடக்கலை, நடக்காத ஒரு விஷயத்தை தான் நீ இதை பண்ணியிருக்கணும், நீ செஞ்சுருக்கணும் அப்படின்னு ஒரு அட்வைஸ் கொடுக்குறோம் இல்லைங்களா? அதுதான் அட்வைஸு, ரெக்ரெட்டு, அதுக்கெலாம் இதை பயன்படுத்திக்கலாம். You should have, should ஹாவ்க்கு அடுத்தது வேர்ப் 3, கால் தான் இந்த இடத்துல verb, called. You should have called. யாரை? எனக்கு. நீ எனக்கு கால் பண்ணியிருக்கணும். அந்த இடத்துல மீ வேணாலும் சேர்த்துக்கலாம். You should have called me, நீ என்ன கூப்பிட்ருக்கணும். ஓகே, இதுதான். எப்போ? பிஃபோர் கம்மிங். பிஃபோர் கம்மிங்னா என்ன? நீ வரத்துக்கு முன்னாடியே நீ எனக்கு என்ன பண்ணியிருக்கணும், கால் பண்ணியிருந்தா நான் வந்து உன்னை பிக்கப் பண்ணியிருப்பேன் அப்படின்னு அர்த்தம். அப்போ நம்ம பிக்கப் பண்ணவும் போகல, அவங்க நமக்கு காலும் பண்ணலை. அப்போ இந்த விஷயம் நடக்கலை அப்படின்னு தான் அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட். இப்போ நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். அவன் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ உடம்பு முடியல, எனக்கு கொஞ்சம் ஃபீவராக இருக்குது, இல்லை வந்து எனக்கு வந்து கோல்டாக இருக்குது அப்படின்னு நம்ம நேரத்துலேயே சொல்லியிருப்போம். சரி பார்த்துக்கலாம் அம்மா, சரி பார்த்துக்கலாம், டேப்லெட்டு ஏதாவது அம்மா ஆனால் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்ருப்பாங்க. நம்ம என்ன செஞ்சுருக்கலாம், வேணாம்மா பார்த்துக்கலாமா, டேப்லெட் போட்டு பார்க்கலாம், முடியலன்னா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். ரொம்ப லேட் ஆகிடும். அப்போ நைட்டுக்கெலாம் ரொம்ப ஜுரம் நம்ம அதிகமாக இருக்கும் ஆகிடும். அப்போ என்ன சொல்லுவாங்க பக்கத்து ஃப்ரெண்ட்ஸுங்க, இல்லை அம்மாவே இருக்கட்டும், நான் கூப்பிட்டப்ப நீ ஹாஸ்பிட்டலுக்கு என்ன பண்ணியிருக்கணும், நீ போயிருக்கணும், நீ ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதுதான் இது. ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் போயிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ இந்த இடத்துல யார் சப்ஜெக்டு? அவன், ஹீ. அடுத்தது should have, he should have. இந்த இடத்துல போகிறது தான் வேர்பு. இப்போ கோ, வென்ட்டு, கான். நீ போயிருக்கணும். எங்கே போயிருக்கணும்? ஹாஸ்பிட்டலுக்கு. கான் டு the hospital. நீ ஹாஸ்பிட்டலுக்கு என்ன செஞ்சுருக்கணும், போயிருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் நம்ம போனோமா? போகலை. போகாததான் நீ அதை செஞ்சுருக்கணும், செஞ்சாதான் இப்போ உனக்கு இந்த பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா? இப்போ நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். நீ என்ன செஞ்சுருக்கணும், நீ கரண்ட் பில்லை கட்டியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ டேட்டே முடிஞ்சு போயிருக்கும், ஃபைன் போட்டிருப்பாங்க, ஐயோ ஃபைன் போட்டாங்களே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், நீ கரண்ட் பில்லை கட்டியிருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இப்போ அதுதான் இது. இப்போ அந்த இடத்துல பாருங்கள், சப்ஜெக்ட் யார்? யூ. யூக்கு அடுத்தது should have. Should have வந்தாலே நம்ம வேர்ப் 3 தான் போடணும். ஓகேங்களா? You should have. கட்டுறதுக்கு என்னங்க இங்கிலீஷில்? Pay, pay, paid, paid.
அப்போ paid. You should have paid. Okay, you should have paid EB bill. நீ என்ன செஞ்சுருக்கணும்? இபி பில்லை கட்டியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, சரி, இந்த இடத்துல you should have paid the வரணும். ஓகேங்களா? You should have paid the EB bill. Next sentence பாருங்கள். நீ உன்னுடைய ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கணும். நீ உன்னோட ஃப்ரெண்டுக்கு நீ என்ன பண்ணியிருக்கணும்? ஹெல்ப் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். எப்படி சொல்லலாம்? You should have. You should have. இங்கே வந்து வேர்ப் என்னங்க? உதவி தான் இந்த இடத்துல வேர்ப். நம்ம என்ன பண்ணியிருக்கணும்? ஹெல்ப் பண்ணியிருக்கணும். இப்போ helped. You should have helped. யாருக்கு? ஒரு ஃப்ரெண்டுக்கு. You should have helped your friend. உன்னோட ஃப்ரெண்டுக்கு நீ என்ன செஞ்சுருக்கணும்? ஹெல்ப் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இந்த இடத்துல நம்ம ஹெல்ப் பண்ணணுமா? நோ. ஹெல்ப் பண்ண எதுவுமே நம்ம பார்த்த இந்த should have ஃபுல்லாகவே அந்த செயல் எதுவுமே நடக்கலை. இருந்தாலும் நம்ம அதை செஞ்சுருக்கணும், நீ அதை பண்ணியிருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகே, நம்ம ஒரு சஜஷன் கொடுக்குறோம். நீ அந்த மாதிரி பண்ணியிருக்கணும், பண்ணியிருந்தா உனக்கு இந்த மாதிரி நடந்திருக்குமா அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா? அதுக்கு தான் should have. Okay, இப்போ பாருங்கள். இப்போ பசங்க ஃபெயில் ஆகிட்டேன் அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ அம்மா என்ன சொல்லுவாங்க? நீ ஒழுங்காக படிச்சிருக்கணும், நீ என்ன பண்ணியிருக்கணும், நீனு படிச்சிருக்கணும், நீ படிக்காமல் ஊர் சுற்றிட்டு இப்போ உட்காந்து அழுது என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்பாங்க இல்லைங்களா? அப்போ நம்ம அந்த செயலை நம்ம அப்போ செய்யலை, பாஸ்ட்டில் நம்ம அதை செய்யலை. அதை இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? ரெக்ரெட் பண்ணுறோம், வருத்தம் தெரிவிக்கிறோம். நீ படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதுதான். அப்போ பாருங்கள், நீ படித்திருக்க வேண்டும். You should have. இந்த இடத்துல யூ தான் வரணுமான்லாம் இல்லை, நம்ம யாரை வேணாலும் சப்ஜெக்டாக பயன்படுத்திக்கலாம். I, we, you, they, he, she, it யார் வேணாலும் வரலாம். ஓகேங்களா? You should have studied. நீ என்ன பண்ணியிருக்கணும்? படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். You should have studied. நீ படித்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இப்போ பாருங்கள், இப்போ தே வச்சு சொல்லுவோம். They should have They should have played. அவர்கள் விளையாடி இருக்க வேண்டும். அப்போ அவங்க விளையாண்டாங்களா? விளையாடலை. இப்போ வந்து ரெண்டு டீம் இருக்கும். இந்த டீம் விளையாட போகாமல் இருந்திருக்கும். அப்போ இந்த டீம் இன்னொரு டீமோட போய் ஜெயிச்சிருப்பாங்க. அப்போ இவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க, ச்சே நம்ம வித்யா நம்ம விளையாடலை அப்படின்னு சொல்லி இவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்கெல்லாம் வின் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி இவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், போய் விளையாண்டுருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதுதான் they played, sorry, they should have played. அவர்கள் விளையாடி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இந்த விஷயம் should have எல்லாமே பாஸ்டில் ஒரு விஷயம் நடக்கலை, நடக்காத ஒரு விஷயத்தை தான் நீ பண்ணியிருக்கணும், செஞ்சுருக்கணும், போயிருக்கணும், வந்திருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதுக்கு தான் should have. Okay, பாருங்க, நான் பார்ட்டிக்கு வந்திருக்க வேண்டும். இப்போ ஐ வச்சு சொல்லுவோம். நான் என்ன செஞ்சுருக்கணும், நான் பார்ட்டிக்கு வந்திருக்கணும், ஆனால் வராமல் விட்டுட்டேன். ஓகே, இப்போ பாருங்க, I should have, நான் பார்ட்டிக்கு வந்திருக்க வேண்டும். I should have, வர்றதுக்கு என்னங்க இங்கிலீஷில்? கம் தானே. கம், கேம், கம், அதே தான் வரும். I should have come. எங்கே வந்திருக்கணும்? பார்ட்டிக்கு. Come to the party. நான் என்ன செஞ்சுருக்கணும்? பார்ட்டிக்கு வந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் நம்ம பார்ட்டிக்கு போனோமா? நோ, போகலை. ஓகே, உங்களுக்கு புரியுதுங்களா? இப்போ உங்களுக்கான சென்டென்ஸ் இது பாருங்கள், டைம் லைன் பாருங்கள். இப்போ தான் நம்ம சொல்கிறோம் எல்லாமே, இப்போ நவ் ப்ரெசண்ட்டில் சொல்கிறோம். ஆனால் முன்னாடி அந்த விஷயம் நடக்கலை, நடக்காத ஒரு விஷயத்தை தான் நம்ம இப்போ சொல்கிறோம். நீ அதை செஞ்சுருக்கணும், முடிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ பாஸ்டில் ஒரு விஷயத்த, நடக்காத ஒரு விஷயத்த நம்ம இப்படிலாம் நீ செஞ்சுருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அதுக்கு தான் should have plus verb 3 பயன்படுத்திக்கிறோம். ஓகே, இப்போ உங்களுக்கான சென்டென்ஸ், அவள் ஸ்கூலுக்கு போயிருக்கணும், போயிருக்க வேண்டும், என்ன வேணாலும் சொல்லலாம். அவள் ஸ்கூலுக்கு என்ன பண்ணியிருக்கணும்? போயிருக்க வேண்டும். இப்போ ஸ்கூலுக்கு போகலைன்னா அடுத்த நாள் மிஸ் வந்து ஏன் வரல அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, திட்டுவாங்க. அதை வீட்டில் போய் பிள்ளைங்க என்ன செய்வாங்க, ஏன்னா மிஸ்ஸு வந்து திட்டினாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்போ பேரண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்க, நீ ஸ்கூலுக்கு போயிருக்கணும், நீ என்ன ஸ்கூலுக்கு போயிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதுதான் அவள் ஸ்கூலுக்கு போயிருக்க வேண்டும். இதை எப்படி சொல்லாங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அவர் என்ன சொல்லலாம்? இல்லைன்னா அவர் ஒரு படம் பார்த்திருக்க வேண்டும். அவர் ஒரு படம் பார்த்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இது எப்படி சொல்லலாங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.